வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். நைன்டீன் செவன்டீஸில் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்ற ஒரு பத்திரிகைக்கு மகாசுவாமி காஞ்சி காமகோட்டி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு இன்டர்வியூ அளித்திருந்தார். அந்த இன்டர்வியூனுடைய சில முக்கியமான தகவல்களை இந்த பதிவில் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஜீயர் சுவாமிகளுக்கு சுவாமிகள் மகாசுவாமி ஒரு கடிதம் எழுதினார். நான் திருமலைக்கு வந்து அங்கேயே ஒரு பத்து நாட்கள் தங்கி வெங்கடாஜலபதியை ஆறத் தழுவி அங்கேயே பிரார்த்தனை செய்ய தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். உடனடியாக ஜீயர் சுவாமிகள், தங்களுக்கு இல்லாத அனுமதியா, நீங்கள் எத்தனை நாட்கள் வேண்டுமென்றாலும் இங்கே தங்கலாம், பிரார்த்திக்கலாம், பெருமாளை நீங்கள் தழுவிக்கொள்ளலாம் என்று உடனடியாக அவருக்கு அந்த ஒப்புதலை அளித்தார். சுவாமிகளும் திருமலைக்கு சென்று பத்து நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து தினமும் பிரார்த்தனை செய்து பெருமாளையும் தழுவி வெளியே வந்து ஒரு தகவலை சொன்னார் பக்தர்கள் மத்தியிலே. ஏன் திருமலைக்கு இத்தனை விதமான பக்தர்கள் கூட்டம் தினமும் அலை மோதுகின்றது என்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்ததனால் இங்கேயே பெருமாளுடனே தங்கி இருந்து அதை நான் கண்டுகொண்டேன், அதை தங்களுடன் பரிமாறிக்கொள்ளுகிறேன் என்று சொன்னார். இந்த விக்கிரகத்தில் விஷ்ணு மட்டுமல்ல, விஷ்ணு, சக்தி, சிவன் மூன்றுமே கலந்திருக்கக்கூடிய விக்கிரமாகையால் இதில் மிகப்பெரியதொரு சக்தி வல்லமை உண்டு. இது மற்றவர்களுடைய குறைகளை தீர்க்கும் என்று சொல்லி, எப்படி மகாசுவாமி ஸ்ரீ ராமானுஜர் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை இந்த உலகத்திற்கு உபதேசித்தாரோ, அதே போல மகாசுவாமி காஞ்சி காமகோட்டி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளும் அதே இடத்தில் சொன்னார், சரணாகத ரக்ஷகா ஆபத் பாந்தவா. அதனுடைய பொருள், ஆபத் பாந்தவா, அநாத ரட்சகா, உன்னிடமே நாங்கள் சரணடைகின்றோம், எங்களை நீங்கள் காப்பாற்ற வேண்டும், எங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும், நல்ல ஞானத்தை அருள வேண்டும் என்பதன் பொருள்தான் அது என்று அவரே விளக்கமும் கொடுத்தார். அதை நாம் பின்பற்றுவோம், பெருமாளை தரிசிப்போம், பயனடைவோம். திருமலைக்கு சென்றால் திருப்பம் வரும் என்று நம் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் வேத வாக்காக எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.